இது உங்கள் ஃபிஷிங் சேனல். இதை இந்த மட்டை பயன்படுத்தி தான் நம்ம கொழுவாலை பிடிச்ச போகிறோம். மட்டைன்னு சொல்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட தூண்டில் இருந்தால் அதை நம்ம மட்டைன்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் லாங் லைன். அதாவது இதுவும் மட்டும்தான் சொல்லுவோம். அதிகபட்ச தூண்டை எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள். தூண்டில் சூரியன் அஸ்தமானமாகிற நேரத்தில் வந்து நம்ம வந்திருக்கோம். உதிக்கிற நேரம் வந்து நம்ம கிளம்பியிருந்தோம். இப்போ அஸ்தமான நேரத்தில் வந்திருக்கோம். அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் இருக்கும். நீங்கள் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் பாராசூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது பாராசூட் பேராசூட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறது, ஒரு ஆள் வந்து கீழே விழும்போது போடும்போது அந்த ஆள் வந்து உடனே மேலேருந்து கீழே வந்து விழுந்தா எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுமோ அது வராமல் மெதுவாக வர்றது மாதிரி இது போட்டை கொஞ்சம் மெதுவாக வந்து இழுத்து கொண்டு வரும். அதுக்காக ஒவ்வொரு இடங்களும் மாறி போகும்போது அந்த கொழுவாலைன்னு சொல்லுது அந்த நம்ம தூண்டிலில் வந்து கோர்த்து விடுற மீன் வந்து அதிகமாக கிடைக்கும். அது எப்படி போகுதுன்னு பாருங்கள். வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகுது, அதுக்காக மன்னிச்சணும். ஏன்னா நானும் கடலுக்கு போயிட்டு வாரதுக்கு உண்டான நாட்கள் அதிகமாகிருச்சு. இப்போது இருட்டிருச்சு பாருங்கள். அடுத்தடுத்து நமக்கு இந்த கொழுவாலைன்னு சொல்கிற அந்த மீன் வந்து கிடச்சிட்ருக்கு. இதை எங்கள் ஊரில் கொழுவாலைன்னு சொல்லுவோம். மற்ற ஊர்களில் என்ன சொல்லுவோன்னு எனக்கு தெரியாது. உங்கள் ஊரில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். மீன் தேவையான அளவு பிடிச்சிட்டோம். இப்போ மட்டும் போட்டுட்ருக்கோம். தூண்டிலெல்லாம் வந்து கடலில் போட்டுட்ருக்கோம். பாருங்கள் எப்படி போடுதோன்னு சொல்லிட்டு. உயிரோடு இருக்க மீன் போட்டால் தான் அதுக்கு நிறைய மீன்கள் கிடைக்கும். ஒரு மீன் போகும்போது இன்னொரு இன்னொன்று வந்து ஒரு டப்பா போடுவோம். டப்பா சின்ன சின்ன மொடையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இருக்குது இந்த இந்த மாதிரி. இப்போ நமக்கு மீன் பார்க்க வந்திருக்கோம். மீன் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருக்கோம். மீன் இருக்குது. இந்த எங்கள் ஊரில் வந்து அழுகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நல்ல விலை போகக்கூடிய மீன், கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடிய மீன்.
மற்ற ஊர்களில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இதுதான் அந்த மீன். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தபடியாகவும் மீன் கிடச்சிருக்கு. அடுத்தடுத்து மீன்கள் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பாருங்கள். வீடியோ எடுத்திருக்கேன். பேசுகிறது வந்து வெளியே தான் வந்து பேசுகிறேன், தனியாக தான் வந்து பேசி போடுறேன், ரெக்கார்ட் பண்ணி. தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். பாருங்கள், சீலா, அதாவது நெய் மீன் சொல்லுவோம். மற்ற இடங்களில் சீலான்னு சொல்லுவாங்க, வஞ்சரம்னு சொல்லுவாங்க, கிங் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பாருங்கள், அடுத்தடுத்து மீன்கள் கிடச்சிட்டே இருக்குது. இது இன்றைக்கு உள்ள ரேட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போகுது. நம்ம இடத்துல ஆயிரத்தி அறநூறுவா அப்படி போகுது. தூத்துக்குடி அந்த சைடு வந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போகுது. நம்ம கன்னியாகுமரி சைடு ஆயிரத்தி இரநூறுவா போகுது. மட்டெல்லாம் மீனெல்லாம் பிடிச்சி மட்டை திரும்ப எடுத்துகிட்டு இருக்கோம். வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் தாமதமாகும், அதுக்காக என்னை மன்னிச்சணும். கடலுக்கு போய் எடுத்து திரும்பி வர்றதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகுறதுனால வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபிஷிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடியுது. அடுத்தடுத்த வீடியோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு தருதேன்.